Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான சைடிஷ் ரெசிபி. காய்கறிலாம் எதுவும் இல்லாத டைமில் சட்டுன்னு சுலபமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. இது சப்பாத்தி பூரியோட சூப்பராக இருக்கும். சாதம் தோசை கூட பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கங்க. தயிரை நல்லா ஒரு முறை அடிச்சுட்டு சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு இரநூறு எம்எல் தயிர் சேர்த்துருக்கேன். அதில் சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. முழுசாகவே சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா தயிரில் முழுகிற அளவுக்கு கலந்துக்கங்க. வெங்காயம் நல்லா தயிரில் முழுகி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஊறினா கூட நல்லாயிருக்கும். இப்போ இவங்களை அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம், ஊறட்டும். இவங்களை தாளிக்கிறதுக்கு இன்னொரு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகு எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது மாதிரி பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஆறே பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உரிச்சு எடுத்த பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பூண்டு செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி விழுது இருந்தால் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து வெங்காயம் இஞ்சி விழுது சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்க பார்த்து இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ இதில் நம்ம தயிரில் ஊற வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. மசாலாலாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா தயிரில் கலந்து ஊற வச்சோம். இப்போ அந்த மசாலாவோடையே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இவங்களை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும்.
அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான கிரேவி ரெடியாக எடுத்துங்க. அவ்வளோதான். நம்ம மூடி வச்சதுலே பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே வெந்து நல்லா சாஃப்டாக கொஞ்சம் திக்கான பதத்திலே ஆகிருக்கு. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி பரிமாறலாம். இது சப்பாத்தி, பூரி, நான், ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் பிரமாதமாக இருக்குங்க. சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த காரசாரமான சைடிஷ் ரெசிப்பியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடையும் சர்வ் பண்ணலாம். சுட சுட சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாங்க. எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த சுவையிலும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.